அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், முக்கியமாக எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிம்மராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதிவுகள் இருக்கக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக கூடிய விரைவில் அதுவும் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ நான் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ளே என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணப்புழக்கம் உங்களுக்கு வந்து கணிசமாகவே அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகை பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் பிறக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவாங்க. இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ஏங்கி கிடந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பாக்கியமும் கிடைக்கும். மாத முற்பகுதியில் இன்னும் சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். நவீன ரக மின்சாரம் மற்றும் மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீங்க. இதனால நீங்க ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் திருமண முயற்சிகள் ஏதாவது இருந்தால் அதுல சாதகமான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனாலுமே குடும்பத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது.
மேலும் குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். மேலும் வாகனத்தில் செல்லும் போது சற்று கவனமாக இருக்குவது நல்லதுங்க. மேலும் அலுவலகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு பதவி மாற்றமோ இடம் மாற்றமோ ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதிக்கு மேலே ஓரளவு அனுகூலமான பலன்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே இருக்கும். மறைமுக எதிர்ப்புகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்க வேண்டாம். மாத பிற்பகுதிக்கு மேலே ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டமானது மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உறவினர்களோடு இணக்கமான சூழ்நிலையை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களோடு பார்த்து கவனமாக இருப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, முப்பது. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஒன்பது காலை முதல் பத்து பதினொன்று முற்காலை வரை. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு, மூன்று, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி மற்றும் விநாயகர். செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயகருக்கு வெள்ளிக்கிழமையன்று தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வருவது நல்லது. மேலும் வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் கொண்டு அர்ச்சித்து வருவது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து சிம்மராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த இரு கடவுளுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை நிச்சயமாக கொடுப்பாங்க. அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கும் முதன்மையை விரும்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திட்டம் போட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது எந்த ஒரு விஷயம் நீங்கள் தொடங்குறதா இருந்தாலுமே அதற்கு நீங்கள் ஒரு பிளான் செஞ்சுட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றமே கிடைக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பது உங்களுக்கு நல்லது என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் அவருடைய பார்வைகள் இல்லாமல் இரண்டு மற்றும் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் கிரக பலம் பெறுது. இதனால இதுவரை குடும்பத்திற்கு கேது பகவான் நெருக்கடியை உண்டாக்குவாரு. பண வரவிலுமே தடை உண்டாகும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாமல் போகக்கூடும். தாய்வழி உறவுகளால் அடைந்து வந்த நன்மையில மாற்றம் கிடைக்கும். வேலை பளு கூடும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள், அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் இருப்பவங்களுக்கு சந்திராஷ்ட தினங்கள் எப்பன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் நவகிரக வழிபாட்டை செய்தால் நன்மை பிறக்கும். மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது விரயஸ்தானத்தில் செவ்வாயும், சப்தமஸ்தானத்தில் சனியும், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும், தன குடும்பஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரித்து வந்தாலுமே நட்சத்திர நாதனும் சகாய ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் சஞ்சர நிலை அப்படிங்கிறது டிசம்பர் மூன்று வரை சாதகமாக இருப்பதால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு உயரக்கூடும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரித்தாலுமே நெருக்கடிகள் இல்லாமல் போகும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் நினைத்ததை நடத்தி முடிப்பீங்க. செவ்வாய் வக்ரம் அடைவதால செலவு குறையும். வீண் விரையும் இல்லாமல் போகும் என்றாலுமே சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராசிநாதனுக்கும் உங்க ராசிக்கும் சனி பகவானின் பார்வை உண்டாக்கி இருப்பதால கவனமா இருப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் காளியம்மனை வழிபட வாழ்வில வளம் உண்டாகும். மேலும் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலுமே தனித்துவத்தோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோசித்து செயல்பட வேண்டிய காட்டம் கட்டமாக காலகட்டமாக இருக்குங்க. மேலும் நான்காவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சூரியன் சனி பகவானின் பார்வைக்கு ஆட்பட்டு இருந்தாலுமே உடல்நிலையில சிறு சிறு சங்கடம் ஏற்படக்கூடும். இனம் புரியாத பயம் தோன்றி மறையும். உங்க ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருப்பதால உடல்நிலையில கவனம் செலுத்துவதோடு மட்டுமல்லாம நட்பு வட்டாரத்துல இணக்கமாக செய்வது, அதாவது இணக்கமாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கை துணையின் நலன்ல அக்கறை கொள்வது அவசியம். கூட்டு தொழில இருக்கக்கூடியவங்களுக்கு சில சங்கடம் தோன்றும் என்றாலுமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து வரும் சுக்கிரனால நெருக்கடிகள் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம எதுலையுமே நீங்க இந்த காலகட்டத்துல நிதானமா இருப்பது நல்லது. யாருக்குமே கடன் கொடுக்க வேண்டாம். மாதத்தின் முற்பகுதிக்கு மேல மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் தேவையற்ற செலவு ஏற்படும் என்பதால கவனமா இருப்பது நல்லதுங்க. மாணவர்கள் படிப்புல முழுமையான கவனம் செலுத்துவது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் எப்பன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி எட்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் சனீஸ்வரரை சனிக்கிழமை என்று வழிபட்டு வர சங்கடம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, முக்கியமாக நீங்கள் என்ன விஷயம்லாம் செய்யணும், என்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிம்மராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இந்த பதிவுகளானது இருக்கக்கூடும். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.